பார்க்லேஸ் பேங்க் யூகேலேயே ஒரு பெரிய பேங்க் என்று சொல்லலாம். மோர்கேஜில் பெரிய அளவில் கடன்களை கொடுக்கின்ற பிக்கஸ்ட் லெண்டர் பார்க்லேஸ் பேங்க். அவங்க யூகேல வீடுகளை வாங்க காத்திருக்கிறார்களுக்கு ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நேற்று வெளியிட்டிருக்கிறோம். தங்களுடைய mortgage ரேட்டை நாலு சதவீதமாக குறைக்கிறதாக அறிவிச்சிருக்கிறோம். அது இன்றைக்கு பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமை ஏப்ரல் மாதம் முதல் நடைமுறைக்கு வரும் என்றதை சொல்லியிருக்கிறோம். இது என்ன விடயம் என்றதை இருக்கா டீட்டெயில்ஸாக பார்ப்போம். அதே போல் மோர்கேஜில் யூகே பொறுத்தவரையில் பொதுவில் mortgage இன்ட்ரெஸ்ட் ஆப்ஷன்ஸ் என்னென்ன இருக்குது, அதாவது variable interest rate, fixed interest rate, discount interest rate, அப்படி பொதுவாக என்னென்ன இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் ஆப்ஷன்ஸ் இருக்குது என்றதை இந்த காணொலியில் அதையும் பார்க்க போகிறோம். இந்த காணொலி mortgage தொடர்பிலான காணொலியாக அமையப்போது. வாங்க காணொலிக்குள்ள போவோம். வணக்கம் மக்களே, நான் உங்கள் londontamilmagan. நேற்றைய தினம் பத்தாம் தேதி வியாழக்கிழமை பார்க்லேஸ் வங்கி தனது mortgage ரேட்டை வந்து நாலு சதவீதமாக குறைப்பதாக அறிவிச்சிருக்குது. இது ஒரு பெரிய ஒரு மாற்றம் என்றே சொல்லலாம். கடந்த காணொலியிலையும் பார்த்தோம், வருகின்ற வாரங்களில் வங்கிகள் முண்டி அடித்து தங்களுடைய mortgage ரேட்டை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்பட்டு வருவதாக சொல்லியிருந்தோம். அதே போலவே பார்க்லேஸ் பேங்க் முதல் ஸ்டெப்பாக நாலு வீதமாக குறைச்சிருக்கு. இது ஒரு பெரிய ஒரு மாற்றமாக பார்க்கப்படுது. என்னென்னு சொன்னால், பார்க்லேஸ் பேங்க் வந்து யூகேலேயே பெரிய ஒரு வங்கி, மோர்கேஜை கொடுக்குறதுல பிகஸ்ட் லெண்டர். அவங்களே நாலு சதவீதத்துக்கு இப்போ குறைச்சிருக்கிறாங்க. இது ஏன் பெரிய விஷயமா பார்க்கப்படுதுன்னு சொன்னால், இப்போ பேங்க் ஆஃப் இங்கிலாந்துடைய பேஸ் ரேட் அடிப்படை வட்டி வீதமே நாலு தசம் ஐந்து வீதத்தில் தான் இருக்குது. ஆனால் இந்த mortgage ரேட்டை வந்து நாலு சதவீதமாக பார்க்லேஸ் பேங்க் குறைச்சிருக்கு. ஆனால் இது உண்மையிலேயே இது இந்த நாலு சதவீத ஆப்ஷனை யாருக்கு கொடுக்கணும்னு சொன்னால், அதாவது ஆக்சுவலாக அது three point nine nine percentage நாற்பது சதவீத டிப்பாசிட் போடுற ஆட்களுக்கு இந்த நாலு சதவீதத்தில் கொடுக்கணும். அதே நேரத்தில் eight hundred and ninety nine பவுண்டும் அந்த அப்ளிகேஷன் ஃபீஸாக சார்ஜ் பண்ணினோம். இது ஒரு பெரிய இறக்கமாகவே பார்க்கப்படுது. இதை தொடர்ந்து மிச்ச வங்கிகளும் போட்டி போட்டு இறக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை தவிர இருபது சதவீதம் பத்து சதவீதம் டிபாசிட் போடுற ஆட்களுக்குமே ரேட்டுகளும் வந்து குறைய போகுது. இதுக்கு காரணமே கடந்த காலங்களிலேயும் சொல்லியிருந்தோம், பேங்க் ஆஃப் இங்கிலாந்து வந்து இந்த வருடம் எப்படியாச்சும் ஒரு மூன்று நாலு தரமாவது தனது வட்டி வீதத்தை குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பேங்க் ஆஃப் இங்கிலாந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டே அப்படித்தான் இருக்குது. ஆனால் அதை விட குறைவாக நாலு வீதத்தில் கொடுக்குதுன்னும் போது எப்படியும் பேங்க் ஆஃப் இங்கிலாந்து இந்த வருஷத்துக்குள்ளே எப்படி நாலு சதவீதத்துக்குள்ளே கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த பார்க்லேஸ் பேங்க் வந்து குறைக்கிறதுக்கு முதலில் கொவன்ட்ரி பில்டிங் சொசைட்டி ஒன்று தங்களுடைய ரேட்டை குறைச்சிருந்தது. அதுக்கு அதை தாண்டி இன்னுமே சீப்பான விதத்தில் தான் இந்த நாலு சத சதவீதம் வந்து இப்போ பார்க்லேஸ் பேங்க் குறைச்சிருக்கு. வருகின்ற வாரங்களில் மற்ற மற்ற வங்கிகளும் குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஃபிக்ஸ்ட் ரேட் ரெண்டு ரெண்டு வருஷம் அல்லது அஞ்சு வருஷத்துக்குன்னு சொல்லி இது கொடுக்க போயிடும் நாற்பது சதவீத டிபாசிட்டோட. அப்போ இந்த பார்க்லேஸ் பேங்குடைய மூவோட எங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுது, எக்கனமியில் வந்து கொஞ்சம் டவுன் ஆக போகுது. ஆனால் இன்றைக்கு வந்த நியூஸும் படி யூகேனுடைய ஜிடிபி வந்து சைபர் தசம் ஐந்து வீதத்தால் அதிகரிச்சிருக்குது. ஆனால் இதுக்குள்ளே வந்து இந்த யூஎஸ்ஏயினுடைய டொனால்ட் ட்ரம்பினுடைய டேரிஃப் அதுன்ற இன்ஃபேக்ட் வந்து இல்லை, அதனுடைய தாக்கம் இன்னும் அதுக்குள்ளே வரையில்லை. இரண்டாவது நடைமுறைக்கு இப்போ தானே வந்திருக்கு. ஆனால் வந் வந்தால் அது மாற்றம் பெறலாம். ஆனால் இப்போதைக்கு சைபர் தசம் அஞ்சு வீதத்தால் ஜிடிபி கூடியிருக்கு. இது எங்களுடைய சான்சலர் ரேச்சல் ரீப்ஸுக்கு நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்குது, சந்தோஷமான செய்தியாக இருக்கும். ஏன்னா அவருக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, இதை வச்சுக்கொண்டு அவங்க சமாளிப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. இது இதன் அடிப்படையில் பார்க்க விளங்குது உலக ரீதியாக பொருளாதார மந்த நிலைக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த பொருளாதாரத்தை மீளவும் கீழே போகாமல் வீழ்ச்சி அடைய வைக்காமல் ஏந்தி பிடிக்கணும்னு சொன்னால் வட்டி வீதத்தை வங்கிகள் எல்லாம் குறைக்க குறைச்சி தான் அதை செய்ய வேண்டியிருக்கும். அதான் ஒரே ஒரே வழி. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது எங்களுக்கு வட்டி வீதங்கள் மேலும் மேலும் குறையிறதுக்கான வாய்ப்பே இருக்குன்னு திட்ட தெளிவாக தெரியுது. மற்றது mortgage இன்ட்ரெஸ்ட் ரேட் ஆப்ஷன் என்ற விடயத்தை பார்த்தோம்னு சொன்னால் யூகே பொறுத்தவரையில் பொதுவாகவே நிறைய இன்ட்ரெஸ்ட் ரேட் ஆப்ஷன்ஸ் இருந்தாலும் பொதுவாக எல்லா வங்கிகளாலையும் வழங்கப்படுகின்ற இன்ட்ரெஸ்ட் ரேட் ஆப்ஷன் என்னன்னு சொன்னால் ஒரு ஐந்து ஐந்து சொல்லலாம். அதில் வந்து ஒன்று ஸ்டாண்டர்ட் வேரியபிள் இன்ட்ரெஸ்ட் ரேட், மற்றது ஃபிக்ஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட், மற்றது டிஸ்கவுண்டட் இன்ட்ரெஸ்ட் ரேட், மற்றது கெப்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட், மற்றது ட்ரக்கர் இன்ட்ரெஸ்ட் ரேட்னு சொல்லி ஐந்து வகையான இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்குது. இது என்ன விடயம் ஒவ்வொன்றும் என்னன்றதை பார்ப்போம். இதில் முதலாவது standard variable interest rate. Standard variable interest rate என்று சொன்னால் எங்களோட mortgage வட்டி வீதம் மாறிக்கொண்டே இருக்கும். வங்கி எங்கள் நாங்கள் எந்த பேங்க்கில் வந்து வட்டி mortgage எடுத்தோமோ அந்த பேங்க் தன்னுடைய வட்டி mortgage வட்டி வீதத்தை ஏற்றி இறக்கும்போது எங்களுடைய mortgage ரேட்டுமே ஏறி இறங்கி கொண்டிருக்கும். அதே மாதிரி இப்போ நாங்கள் எடுக்கும்போது அஞ்சு வீதத்தில் எடுத்துகிட்டு கொண்டு வைப்போம். ஒரு ஆறு மாதத்தில் அந்த பேங்க் வந்து அஞ்சு தசம் அஞ்சாக தன்னுடைய mortgage வட்டி வீதத்தை அதிகரிக்குன்னு சொன்னால் எங்களுக்கும் அஞ்சு தசம் ஐந்து வீதத்தில் தான் கூட்டி சார்ஜ் பண்ணுவோம். அதே போல் குறைஞ்சாலும் எங்களுக்கு குறையும். இது வேரியபிளாக இருக்கும், மாறிக்கொண்டு இருக்கும். இதுதான் வேரியபிள் இன்ட்ரெஸ்ட் ரேட். மற்றது ஃபிக்ஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட். அது என்னென்னு சொன்னால் எங்களுக்கு ஃபிக்ஸ்டாக தந்து ஃபிக்ஸ்டாக ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை போட்டு mortgage தருவினோம். உதாரணத்துக்கு ஐந்து வருடத்துக்கு உங்களுக்கு ஐந்து சதவீதம் mortgage வட்டி வீதம்னு சொல்லி நாங்கள் எடுத்துட்டோம்னு சொன்னால் அந்த ஐந்து வருடத்துக்குள்ளே எங்களுக்கு ஐந்து சதவீதம் தான் எங்களுக்கு சார்ஜ் பண்ணுவினோம். வங்கியினுடைய mortgage ரேட் கூடினான குறைஞ்சான எங்களுக்கு இந்த ஐந்து வருடமும் எந்த மாற்றமும் வராது. எங்களுக்கு ஐந்து சதவீதமே வட்டி நாங்கள் பே பண்ணி கொண்டிருப்போம். இதுதான் ஃபிக்ஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட். மற்றது டிஸ்கவுண்டட் இன்ட்ரெஸ்ட் ரேட். எங்களுக்கு ஒரு டிஸ்கவுண்ட் தருவினோம். அதாவது வங்கியினுடைய இந்த வேரியபிள் இன்ட்ரெஸ்ட் ரேட் அவங்களுடைய ஸ்டாண்டர்டான வட்டி வீதத்திலிருந்து எங்களுக்கு ஒரு குறைஞ்ச அளவு ஒரு டிஸ்கவுண்ட் தந்து தருவினோம். உதாரணத்துக்கு வங்கியினுடைய ஸ்டாண்டர்ட் வேரியபிள் இன்ட்ரெஸ்ட் ரேட் அவங்களுடைய mortgage ரேட் வந்து ஐந்து சதவீதம்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு ஒரு சதவீதத்தை குறைச்சி நாலு சதவீதம்னு சொல்லி எங்களுக்கு mortgage தருவினோம். இப்போ அவங்களுடைய வட்டி வீதம் கூடுதுன்னு சொன்னால், இப்போ அஞ்சுலேருந்து ஆறுக்கு போயிட்டுதுன்னு சொன்னால் எங்களுடைய வட்டி வீதமுமே வந்து கூடும். அதுக்கேற்ற மாதிரி ஐந்து வீதத்துக்கு போகும். இது வங்கி வங்கிக்கு வங்கி இந்த டிஸ்கவுண்ட் வித்தியாசப்படும். அப்போ வங்கி வட்டி வீதம் அவங்களுக்கு கூடும்போது எங்களுக்கும் கூடும், அவங்களுக்கு குறையும் போது பேங்க் குறைக்கும் போது எங்களுக்கும் குறையும். அவங்களுடைய ஸ்டாண்டர்ட் வேரியபிள் இன்ட்ரெஸ்ட் ரேட்லேருந்து ஒரு டிஸ்கவுண்ட்டை தந்து எங்களுக்கு ஒரு வட்டி வீதத்தை தெரிவினோம். இதுதான் டிஸ்கவுண்டட் இன்ட்ரெஸ்ட் ரேட். மற்றது ரெக்கர் இன்ட்ரெஸ்ட் ரேட்டுன்னு சொல்லி ஒன்று இருக்குது. ரெக்கர்னு சொன்னால் ட்ராக் பண்ணி கொண்டிருக்கும். என்னத்தைன்னு சொன்னால் பேங்க் ஆஃப் இங்கிலாந்து தான் அதனுடைய வட்டி வீதத்தை பேஸ் பேஸ் ரேட்டை வந்து டிசைட் பண்ணும். இப்போ பேங்க் ஆஃப் இங்கிலாந்துடைய வட்டி வீதம் நாலு தசம் ஐந்து வீதம் இருக்குது. இப்போ நாங்கள் வங்கியில் போய் mortgage எடுத்தோம்னு சொன்னால், எங்களுக்கு ட்ரெக்கர் ரேட்டில் எடுத்தோம்னு சொன்னால் பேங்க் ஆஃப் இங்கிலாந்து மத்திய வங்கி வட்டி வீதத்தை குறைக்கும் போது எங்களுடைய மோர்கேஜுக்கான வட்டி வீதமும் குறையும். பேங்க் ஆஃப் இங்கிலாந்து வட்டி வீதத்தை கூட்டும் போது எங்களுக்கான mortgage ரேட்டும் வந்து கூடும். இது பேங்க் ஆஃப் இங்கிலாந்துடைய அந்த பேஸ் ரேட்டை அடிப்படையாக வச்சுக்கொண்டு எடுக்கப்படுறது. அதை ட்ராக் பண்ணி கொண்டிருக்கும். இதுதான் ட்ரெக்கர் இன்ட்ரெஸ்ட் ரேட். மற்றது கேப்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட், அதாவது எங்களுடைய வட்டி வீதம் வந்து லிமிட் பண்ணப்பட்டிருக்கும். மேற்பக்கமும் மேலேயும் லிமிட் பண்ணப்பட்டிருக்கும், கீழேயும் லிமிட் பண்ணப்பட்டிருக்கும். உதாரணத்துக்கு இப்போ நாங்கள் கேப்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் போய் நான் ஒரு mortgage எடுக்கிறேன்னு சொன்னால் எனக்கு சொல்லிவினோம் ஆறு சதவீதத்துக்கு உங்களுக்கு வட்டி வீதம் அதுக்கு மேலே போகாது. குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு ஐந்து வருடத்துக்கு ஆறு சதவீதத்துக்கு மேலே போகவே போகாது. உங்களுக்கு அந்த ஐந்து வருடமும் உங்களுக்கு மேக்சிமம் ஆறு சதவீதம் நாங்கள் சார்ஜ் பண்ணுவோம். ஆக குறைஞ்சது ஒரு மூன்று வீதம் உங்களுக்கு ஆக குறைஞ்சது சார்ஜ் பண்ணுவோம்னு சொல்லி ஒரு கேப்ட் பண்ணி விடுவினோம். மேலேயும் கீழேயும் ஒரு பேரியரை போட்டு விடினோம். அதுக்குள்ளே தான் எங்களுக்கு அந்த ஐந்து வருடமும் எங்களுக்கு வட்டி வீதம் இருக்கும். அதாவது அவங்க வங்கி வந்து தன்னுடைய ஸ்டாண்டர்ட் வேரியபிள் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை மாற்றும் போது எங்களுக்கு கூடி குறைஞ்சு கொண்டே இருக்கும். இப்போ வங்கி வந்து வங்கியினுடைய mortgage ரேட் ஆறு சதவீதத்துக்கு மேலே போனாலும் எங்களுக்கு அவை ஆறு சதவீதத்தான் மேக்சிமம் சார்ஜ் பண்ணிவிடும் அந்த குறிப்பிட்ட ஐந்து வருடத்துக்குள்ள. அதே போல் வட்டி வீதம் மூன்றுக்கு கீழே போனாலும் எங்களுக்கு மூன்றுக்கு மேலே தான் சார்ஜ் பண்ணப்படும். இப்போ ரெண்டு ரெண்டு சதவீதத்துக்கு வந்துட்டு வச்சாலும் நாங்கள் வந்து ஐந்து மூன்று சதவீதத்துக்கு தான் பே பண்ண வேண்டி இருக்கும். இது வந்து கேப்ட் பண்ணப்பட்டிருக்கும், மேலேக்கும் கீழுக்கும் கேப்ட் பண்ணப்படும். அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு நாங்கள் அதுக்குள்ளே தான் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பே பண்ணுவோம். இதுதான் கேப்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட். இந்த ஸ்டாண்டர்ட் வேரியபிள் இன்ட்ரெஸ்ட் ரேட் தவிர மிச்ச நாலு ஆப்ஷன்லையும் ஃபிக்ஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட், மற்றது டிஸ்கவுண்டட் இன்ட்ரெஸ்ட் ரேட், மற்றது கப்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட், மற்றது ட்ராக்கர் இன்ட்ரெஸ்ட் ரேட், இந்த நாலு ஆப்ஷன்லையும் வங்கிகள் வந்து எங்களுக்கு ஒரு வசதியை செய்து தருது. எங்களுக்கு ஒரு லிமிட் பண்ணித்தானே தருது. அந்த வசதிக்காக மேலதிக கட்டணங்களை வங்கிகள் அறவிடும். இது அப்ளிகேஷன் ஃபீஸாக இருக்கலாம், ஏர்லியாக நாங்கள் ரீபேமெண்ட் பண்ணி செய்ய போகிறோம்னு சொன்னால் அதுக்கு ஒரு சார்ஜ் வரும். மற்றது அரேஞ்ச்மெண்ட் ஃபீ அப்படின்னு சொல்லி சில கட்டணங்களை அறவிடுவினோம் ஆரம்பத்தில் அல்லது இடையில. ஆனால் இந்த ஸ்டாண்டர்ட் வேரியபிள் இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் வந்து அந்த மாதிரியான கட்டணங்கள் குறைவாக இருக்குது. ஒவ்வொரு வங்கிகளும் வித்தியாசம் வித்தியாசமான ப்ராடக்ட் mortgage ப்ராடக்டாக வச்சிருப்பினோம். எல்லா வங்கிகளும் எல்லா விதமான இன்ட்ரெஸ்ட் ரேட் ஆப்ஷன்ஸை வழங்குறதில்லை. அந்தந்த வங்கிகள் தங்களுடைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான mortgage ப்ராடக்ட் வந்து வச்சிருப்பினோம். எங்களுக்கு mortgage எடுக்கிறார்களுக்கு என்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ் வந்து அவர்களுக்கு பொருத்தமாக இருக்குமோ அதை வந்து அவர்கள் தெரிவு செய்து கொள்ளலாம். இவ்வளோதான் இந்த காணொலி. இந்த காணொலி உங்களுக்கு பிரியோசனமாக இருந்தால், உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் லண்டன் தமிழ் மகன்.